மனித வரலாற்றில் ஒவ்வொரு மனுஷனும் சரி, எந்த ஒரு மனுஷனும் சரி, ஆணோ பெண்ணோ எல்லாருக்கும் வருகிற ஒரு சோதனைன்னு சொல்லலாம், இல்லை அவங்க எல்லாரும் கடந்து வருகிற ஒரு காரியம் என்னென்னா இந்த பாலியல் இச்சை அப்படிங்கிறது. இந்த பாலியல் இச்சையிலிருந்து நம்ம விடுபடணும்னு நினச்சா கூட நம்மளால் விடுபட முடியாது. ஏன்னா அது நம்ம ரத்தத்திலே ஓடுகிற ஒரு காரியம். அநேக பெரிய பெரிய ராஜாக்களும் சரி, பெரிய பெரிய பதவிகளில் இருக்கிறவங்க எல்லாரும் இந்த ஒரு சின்ன விஷயத்தில் விழுந்து தங்களுடைய எதிர்காலத்தையே தொலைச்சிருக்காங்க, தங்களுடைய குடும்பத்தை தொலைச்சிருக்காங்க, தங்களுடைய எல்லா நல்ல காரியங்களை, அவங்க சம்பாதிச்சு வச்ச நல்ல பெயர்களை இந்த சின்ன ஒரு செகண்ட் ஆசைக்காகவோ ஒரு சில மணி நேர ஆசைக்காகவோ அவங்க செலவழித்து அவங்களுடைய லைஃப்பையே ஸ்பாயில் பண்ணியிருக்கிறாங்க இந்த காரியத்தினால. அநேகர் இதில் இன்னும் போராடி கொண்டே இருக்கிறாங்க. ஒரு சின்ன வயசுல இருந்து வாலிப வயசுல இருந்து சாக போகிற வரைக்கும் இந்த பாவத்தோடு போராடி கொண்டே இருக்கிறாங்க. இதிலிருந்து நமக்கு எப்போ ஒரு விடுதலை வரும்னு எத்தனையோ பேர் ஏங்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு சிலரால் இது வரவே முடியலை. மீண்டும் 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 இந்த பாவத்தில் விழுந்து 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 எந்திக்க முடியாதபடியே இருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி சொல்கிறேன். இந்த பாவத்திலிருந்து நீங்கள் விடுபடணும்னு நினச்சிங்கன்னா ஒரே ஒருத்தரால் மாத்திரம்தான் முடியும். அவரால் மாத்திரம்தான் இந்த பாவத்திலிருந்து உங்களை தூக்க முடியும். ஏன்னா அவர் தான் இந்த மாதிரி பாவங்களில் எல்லாற்றுல இருந்தும் பெர்ஃபெக்டாக தப்பிச்சு ஜெயித்தவர். இந்த பிசாசானவன் கொண்டு வருகிற இந்த பாலியல் இச்சைங்கிற அந்த பாவத்திலிருந்து நம்ம விடுபடணும்னு நினச்சோன்னா முதலாவது இந்த பாவத்தை ஜெயித்தவராகிய இயேசு கிறிஸ்துவனிடத்துல நீங்கள் வரணும். அவரிடத்துல நீங்கள் வரும்பொழுது உங்களுக்கு வருகிற இந்த பாவங்கள் எல்லாவற்றையும் அவர் கழுவி உங்களுடைய இருதயத்தை புதிய இருதயமாய் மாற்றுகிறார். நீங்கள் எப்பேற்பட்ட பாவத்தில் இருந்தாலும் சரி, இன்னைக்கு அந்த தேவனாகிய இயேசு கிறிஸ்து நீங்கள் அறிக்கையிட்டு நீங்கள் கேட்கும்போது, கர்த்தாவே எனக்கு இந்த பாவத்திலிருந்து எனக்கு ஒரு விடுதலை கொடுங்கன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு இந்த பாவத்திலிருந்து உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். ஏன்னா அவர் சோதிக்கப்பட்டவராய் இருக்கிறபடியினால், சோதனையை ஜெயித்தவராய் இருக்கிறபடியினால் உங்களுக்கு வருகிற அந்த சோதனையிலிருந்து தப்பித்து கொள்ள அவர் உங்களுக்கு விடுதலை செய்வார். கண்டிப்பாக இயேசுவை நோக்கி பாருங்க, விடுதலை படுத்திக் கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.